அதாவது மக்களே, ஒரு டைலாக் உண்டு தெரியுமா, ஒருத்தருக்கு எந்திரிச்சு நிக்கே வக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான் அப்படின்ன மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு இந்த டாஸ்க் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் சிறப்பா பண்ண வக்கில்ல. ஆனா எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டு மக்களை குறை சொல்றாங்களாம். எப்படி மக்களை தற்கூரி கூட்டம்னு சொல்றாங்களாம். எந்த லெவலுக்கு உங்களுக்கு தலகணம் இருக்கு? இந்த தலகணத்துக்கு தான் மூணாவது வாரமா இந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒண்ணு கேட்கணும், நீங்க இந்த வீட்டுக்குள்ள அப்படி என்னத்தை அறுத்து கிழிச்சிட்டீங்க? நீங்க இந்த வீட்டுக்குள்ள என்னத்தை அறுத்து கழிச்சிட்டீங்க? டாஸ்க் அது இதுன்னு சொல்லிட்டு எதுலயாச்சும் பீஸ்ட் மாதிரி ப்ளே பண்ணீங்களா? இல்ல வீட்டுக்குள்ள ஆக்டிவிட்டிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அடிச்சு பறக்க விட்டீங்களா? இல்ல வீட்டுக்குள்ள பயங்கரமான சண்டை கிண்டையெல்லாம் போட்டு எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டு பயங்கரமா ஸ்கோர் பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க இந்த வீட்டுக்குள்ள? என்ன பண்ணீங்க? நான் சொல்லிட்டா என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வந்த முதல் வாரத்துல இருந்து எஃப்ஜே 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 எஃப்ஜேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே பின்னாடி சுத்துனீங்களே தவிர மற்றபடி இந்த வீட்டுக்குள்ள நீங்க எதுவுமே பண்ணல. இன்னொன்னு எக்ஸ்ட்ரா பண்ணீங்க, பயங்கரமான ஒரு புடி பிடிச்சிங்க. பட் அந்த புடியை பத்தி நம்ம பேச முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு நீங்க ஸ்டேஜ்ல வந்து மக்களை பார்த்து இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்தினால தான் நான் இங்க வந்து நிக்கேன், இந்த ஷோவை சரியா பார்க்க தெரியாத, சரியா புரிஞ்சுக்க தெரியாத தற்கொலை கூட்டத்தினால தான் நான் இங்க வந்து நிக்கேன்னு சொல்லி சொல்றீங்களா? ஓட்டு போட தெரியாத தற்கொலை கூட்டம். நீங்க இந்த வீட்டுக்குள்ள கரெக்டான ஆணியை புடுங்குனீங்கன்னா மக்கள் தான் உங்களுக்கு கரெக்டா ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல. நீங்க புடுங்கின ஆணி பூரா தேவையில்லாத ஆணி அப்படிங்கறதுனால தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டுகள் போடாம வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ள நீங்க யூஸ் பண்ண கண்டென்ட் என்ன கண்டென்ட்? காதல் கண்டென்ட். இதை தவிர்த்து உங்கள்கிட்ட ஒரு இளவு கண்டென்ட் இல்ல. நீங்க மக்களை குறை சொல்றீங்க. யோசிக்கலாம், என்ன ப்ரோ யாரை ப்ரோ திட்டிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா ஆதிரை அவர்கள் தான் சொல்றேன். ஆதிரை அவர்கள் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியே வராங்க. ஓகேவா? நான் நேத்தே சொல்லியிருப்பேன், கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. ஒரே ஒரு எவிக்ஷன் நான் அதே சொல்லிடுறேன், சிங்கிள் எவிக்ஷன் தான் வச்சிருக்காங்க. ஆதிரை அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே வராங்க. ஆதிரை அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே வரும்போது வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க போல, நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அது எவ்வளவு விஷயங்களை கட் பண்ண போறாங்கன்னு தெரியல. எவிக்ட் ஆகி வெளியே வந்தவங்க ஸ்டேஜ்ல நின்று என்ன பேசியிருக்காங்கன்னா, இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் நிக்கேன்னா அதுக்கு இந்த தற்கொலை கூட்டம் தான் காரணம், இந்த ஷோவை ஒழுங்கா பார்த்து ஓட்டு போட தெரியாத இந்த தற்கொலை மக்கள் கூட்டம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி மக்களாகிய நாங்க ஏத்துக்க முடியும்? இதை மக்களாகிய நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? ஆக்சுவலா நேற்று பயங்கர பிரச்சனை நடந்திருக்கு. அங்க ஷூட் அப்போ பயங்கரமான பிரச்சனை போயிருக்கும் போல. அங்க ஆடியன்ஸா போனவங்கள ஏகப்பட்ட பேர் கொந்தளிச்சிட்டாங்க போல. என்ன மக்களை தற்குறின்னு சொல்ற, நீ என்னமா பெருசா அறுத்து கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் கரெக்டா தப்பா? நீங்களே சொல்லுங்க, இந்த வார்த்தைகள் கரெக்டா தப்பா? இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கான எஃபர்ட் போட்டு எல்லா டாஸ்க் எல்லா ஆக்டிவிட்டிலையும் கலந்துக்கிட்டு கரெக்டான விஷயத்தை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் உங்களுக்கு ஓட்டுகள் போட போறாங்க. இல்ல நீங்க கரெக்டான கண்டென்ட், இப்போ நீங்க டாஸ்க் ஆக்டிவிட்டிஸ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க வேண்டாம்ப்பா, அந்த டாஸ்க் ஆக்டிவிட்டிஸை குலைக்கிற மாதிரியாச்சும் ஏதோ ஒரு கண்டென்ட், உருப்படியான கண்டென்ட் கொடுத்திருந்தாலே உங்களுக்கு மக்கள் ஓட்டுகள் போட்டிருப்பாங்க. ஏன் விஜே பாரு இந்த வீட்டுக்கு எல்லா விஷயத்தையும் கரெக்டாவா பண்றாங்க? இல்ல, விஜே பாரு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ். ஆனா அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க. அவங்க காலைல எந்திரிச்சல இருந்து கண்டென்ட் கொடுக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? கண்ட இடத்துல புடிச்சிட்டு சுத்துறீங்க. காலைல எந்திரிச்சல இருந்து எங்க இருக்கான் எஃப்ஜே, ஏ எஃப்ஜே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி சுத்துறீங்களே தவிர இந்த வீட்டுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ணலையே. நீங்க எப்படி வெளியே வந்து மக்களை பார்த்து தற்கொலை கூட்டம், இந்த தற்கொலை மக்கள் கூட்டம் ஓட்டு போடாதனால தான் நான் இங்க வந்து நிக்கேன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்குள்ள மக்கள் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஆதரவை பிடிச்சு அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நேற்று பிரச்சனை போயிருக்குது. இது நான் சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இவங்களுக்கு ஓட்டுகள் இல்ல.
ஓகேவா? இவங்களுக்கு ஓட்டுகள் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. நான் அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன். இவங்களுக்கும் இல்லை, அரோராவுக்கும் இல்லை. பட் அரோராவை ஏன் காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல, எதுக்கு அரோராவை காப்பாத்துறாங்கன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆதிரை எதுக்கு எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்றேன். பட் ஆதிரை அவர்களை எவிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எவிக்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த ஷோக்குள்ள போயிருக்கீங்க, உங்களுக்கான எஃபர்ட் போட்டிருக்கீங்க, எவிக்ட் ஆயிட்டீங்க. எவிக்ட் ஆகி வெளியே வந்தா ஸ்டேஜில் நின்று நான் என்னோட பெஸ்ட் கொடுத்தேன், பட் மக்களுக்கு என்ன பிடிக்கல, ஓகே நான் வந்து கம்பேக் கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஏதாச்சும் பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புவீங்க. கண்டிப்பாக அப்படி தானே பண்ணுவீங்க. அப்படி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரமாக வாய் பேசியிருக்காங்க. ஏன்னா இவங்க மைண்ட் செட்ல அப்படி தான் இருக்கு. இவங்க பெரிய வாம் ஃபயர் நினைச்சிட்டு தான் சுத்துறாங்க. நேத்து கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து ஆதிரை மைக் பேட்டரியை மாத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோடனே இவங்க மூஞ்சி ஒரு மாதிரி மாறி, என்ன பிக் பாஸ் நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பார்த்துட்டே வேணுங்கன்னு கூப்பிடுறீங்களா, அப்படிலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு சோத்து சட்டியில கைவிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம். ஏன்னா நேற்று பிக் பாஸ் கூப்பிட்ட பிறகும் பிக் பாஸையே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சே கூப்பிடுவீங்களா, அப்பெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப பிக் பாஸ் என்ன நொன்னையா இல்ல பிக் பாஸ் சொம்பையான்னு கேட்கேன். அதுதான் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பிக் பாஸ் அப்படின்னா இலக்காரமா போயிடுச்சு. அதனால தான் பிடிச்ச எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் ரொம்ப தப்பான விஷயம். ஸோ இவங்க யாரையுமே மதிக்கிறது இல்லை ப்ரோ. வந்த முதல் வாரமே விஜேஸே மதிக்கல. அதை வீட்டுக்கு ஓப்பனாகவே சொன்னாங்களா, ஆமா நான் விஜேஸை மதிக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கான கேரக்டருமே அந்த மாதிரி ஒரு கன்றாவியான கேரக்டரா தான் இருக்கு. அப்படி ஒரு கன்றாவியான கேரக்டரை வச்சுட்டு மக்களை பார்த்து நீங்களாம் சொல்லலாமா? மக்களை பார்த்து சொல்லலாமா? எஃப்ஜே வேணாம் வேணான்னு போன பிறகும் எஃப்ஜே நீ தான் வேணும், நீ இருந்தால் தான் எனக்கு சார்ஜ் ஆகும், நீ இல்லைன்னா நான் வீக்காக ஃபீல் ஆகுறேன்னு சொல்லிட்டு சுத்தினால் தான் நீங்க சொல்லிட்டு சுத்தினவங்க தான் நீங்க. நீங்கெல்லாம் வெளியே வந்து மக்களை பத்தி பேசலாமா? அது என்ன நீங்க எவிக்ட் ஆகி வந்துட்டா மக்கள் குறையா? நீங்க கரெக்டான ஆணியை போடுங்கன்னா கரெக்டாக மக்கள் உங்களுக்கு ஓட்டுகள் போட்டிருப்பாங்க. எல்லா தப்பையும் இவங்க பண்ணுவாங்களாம். கடைசியில் பார்த்தா தற்குறி மக்கள் தான் காரணமா? என்ன தற்குறி மக்கள் காரணம்? அதே தற்குறி மக்கள் தான் உங்களை சீரியல்லையும் வெளியே சோசியல் மீடியாவிலும் கொண்டாடிட்டு இருக்காங்க. புரியுதா இல்லையா? நீங்க அந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் என்ன சொன்னீங்க? அந்த முதல் நாள் அந்த கதை சொல்ற டாஸ்க்ல எங்கேயோ சம்திங் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சீரியல் பண்ணேன், அப்புறம் சின்ன கேப் விழுந்துச்சு, பட் சோசியல் மீடியா எனக்கு பெரிய ஹைப் கிடைச்சிச்சு, அது மூலமா நான் நிறைய பிராண்ட் பண்ணேன், நிறைய கொலாபரேஷன் பண்ணேன், அது மூலமா தான் நான் பயங்கரமா ஏர்ன் பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்க தான் சொன்னீங்க. அதுக்கு சப்போர்ட் கொடுத்தது யாரு? உங்க குடும்பத்தில் உள்ளவங்களே மாத்தி மாத்தி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டாங்களா? இல்ல இல்ல, மக்கள் தானே கொடுத்தாங்க, வெளியே இருக்க மக்கள் தானே. அப்ப அந்த மக்களும் தற்குறியா? வாய்ப்பு இருக்கு. உங்களை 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 மாதிரி தற்குறியெல்லாம் ஃபாலோ பண்றாங்கல்ல, அவங்களாம் தற்குறியா தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த மாதிரி ஆட்களுக்கு மண்டையில ஒரு விஷயம் ஏறிடுது, கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் அப்படி ஒரு ரீச் கிடைச்சோன்னே அவங்க வந்து பெரிய ஒரு வாம் ஃபயர் நினைச்சிட்டு சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப பாருங்க, இந்த ஷோல இருந்து வெளியே தூக்கணும்னே, ஏ வெளியே நான் எவ்வளவு பெரிய வாம் ஃபயர் தெரியுமாடா, இந்த ஷோல இருந்து தூக்கிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் மக்கள், இந்த மக்கள் கூட்டம்லாம் தற்குறி கூட்டம்டா அப்படின்னு மாதிரி தான் பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பலத்த அடி வெளியே கிடைக்கும். இன்னைக்கு மட்டும் இந்த விஷயம் எபிசோட்ல வந்துட்டுனா பலத்த அடி கிடைக்கும் அப்படிங்கிறத என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும். பட் பட் எனக்கு தெரிஞ்சு போடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படி போட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஆதிரை அப்படிங்கிற ஒரு நபர் காணாமே போயிருவாங்க, இருந்த இடம் தெரியாம காணாம போயிருவாங்க அப்படிங்கிறது உண்மை. சேனலே கூப்பிட மாட்டாங்க ப்ரோ, எதுக்குமே சேனலே கூப்பிட மாட்டாங்க. போ அப்படியே போயிரு, இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துடாத, ஒன்னெல்லாம் ஒரு ஷோல எடுத்து போட்டா என் ஷோக்கு அசிங்கம்னு சொல்லிட்டு அந்த ஆளை தண்ணி தெளிச்சு அனுப்பிடுவாங்க. எத்தனை பேர் காணா போயிருக்காங்க தெரியுமா? ஆர்னோன்னு ஒருத்தர் லாஸ்ட் சீசன் வந்து பேசினார், எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்க இருக்காருன்னே தெரியல, எங்க இருக்காருன்னே தெரியல, அந்த நிலைமைக்கு போயிருவீங்க. அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச அந்த நிலைமை தான் இவங்களுக்கு கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இவங்களை எவிக்ட் பண்றதுக்கு எஃப்ஜே ஒரு முக்கிய காரணமா இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு எனக்கு இது பர்சனலா ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க எஃப்ஜே போட்டு ரொம்ப நோண்டுறாங்க, எஃப்ஜே போட்டு ரொம்ப நோண்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஜே இந்த பிக் பாஸோட செல்ல பிள்ளை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிறாப்ல. பிக் பாஸ் சீசன் நைனோட செல்ல பிள்ளை எஃப்ஜே நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்களை பார்த்துட்டு இருக்கேன். பிக் பாஸ் இந்த வீட்டுக்குள்ள எஃப்ஜேக்கு ஸ்பேஸே கிடைக்கலன்னா கூட அவர் நிறைய இடங்களை ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேதனை கவனிச்சீங்கன்னா சேதனை எஃப்ஜே பண்ற நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ண மாட்டேங்காரு, சுத்தமா அட்ரஸ் பண்ணாம அப்படியே விட்டுறாரு. அவனை வந்து தனியா அப்படியே ஒரு மாதிரி ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேபி ஆதிரை அவர்கள் தொடர்ந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்தா எஃப்ஜேக்கான விளையாட்டு பாதிக்கும், எஃப்ஜேக்கான விளையாட்டு பாதிக்கும் அப்படிங்கிறதுனால வெளியே எடுத்திருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. இது அது இது இது வந்து எனக்கு தனியாக மண்டைக்கு பின்னாடி ஏதோ ஒரு மூளை ஒர்க் ஆகி சொல்லுது, மேபி அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஏன்னா எஃப்ஜே அப்படி தான் ட்ரீட் பண்றாங்க, தனியாக ஒரு மாதிரி ஒரு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்றாங்க. ஸோ அவனுக்கான ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை அவர்களை தூக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. பட் ஓட்டுகளும் இல்லை, ஓட்டுகளும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஆதிரை அவர்கள் இப்போ ஸ்டேஜில் நின்று மக்களை பார்த்து இந்த தற்கொலை மக்கள் கூட்டத்தினால தான் நான் இங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கான ஆன்சர் என்ன? என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போட்டு போங்க. நான் பார்த்து படிக்கணும், கண்டிப்பாக நான் படிப்பேன், கண்டிப்பாக நான் படிப்பேன். ஸோ அதனால் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தயவு செய்து உங்களை வைல்ட் கார்டோ இல்லை வேற எந்த ஷோக்கும் தயவுசெய்து கூட்டுறாங்க, கண்ணு முன்னாடியே கொண்டு வந்துடுறாங்க. மக்களை பார்த்து இந்த அளவுக்கு வார்த்தை விட்ட எந்த நபரை தயவு செய்து எந்த ஒரு ஷோக்கும் கூட்டு வந்துடுறாங்க, அப்படியே விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொன்னாங்க, அது இது இது உண்மையான்னு தெரில, இந்த விஷயம் கரெக்டாக எனக்கு உண்மையான்னு தெரில. அந்த அந்த உங்களுக்கே தெரியல, ஸ்டேஜுக்கு வந்துட்டு சேதனண்ட பேசிட்டு அவங்களுக்கான ஏவி பார்ப்பாங்க. கடந்த அந்த கடந்து வந்த பாதையில் அது பேர் என்ன, வீட்டுக்குள்ள அவங்க இருந்த அந்த மூணு வாரத்துக்கான ஒரு மாண்டேஜ் மாதிரி போடுவாங்க. அந்த விஷயத்தை இவங்க பார்க்கல, அப்படியே டக்குன்னு நடந்து போயிட்டாங்க அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். பட் அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஏதோ திருப்பி ஷூட் எடுத்ததா கேள்விப்பட்டேன். பட் அது அது நமக்கு கிளியரா தெரில, அது நமக்கு தெரியாம சொல்லக்கூடாது. அதனால நான் சும்மா சொல்றேன், இப்படி நடந்ததா சொல்லியிருக்காங்க. மேபி எபிசோட் பார்த்தா நமக்கு தெரியும் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னென்ன சம்பவங்கள் இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருந்திருக்காங்க. தண்ணி பாவம், தண்ணி பழத்தை வச்சு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. பட் பாவம்லாம் சொல்ல முடியாது, அவர் அந்த மாதிரி ஒரு கேடி தான், கேடி போவேல ஒரு கேடி வேலையை பார்த்துட்டு தான் சுத்திட்டு இருக்காப்ல. பட் வீட்டுக்குள்ள உள்ள பெண்கள் வந்து அவர் அந்த மாதிரி பார்க்கல போல, நிறைய பேர் அப்படி பார்க்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீசன் செவன்ல ஒரு சம்பவம் நடந்துச்சுல பிரதீப் ஆண்டனிக்கு, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சில சம்பவங்கள் நடக்குது போல. அதுல நம்ம தண்ணி பழம் காப்பாற்றப்பட்டிருக்காரு. அதனால இந்த வீட்டுக்குள்ள திருப்பி தொடர்ந்து சர்வே ஆக போறாரு. மேபி ஒருவேளை அவர் காப்பாற்றப்படலைன்னா ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பியிருப்பாங்க. பட் காப்பாற்றப்பட்டுட்டாரு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒயில்ட் கார்டு ஒரு நாலு பேர் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதையும் அடுத்தடுத்த வீடியோல கவனிக்கலாம் என்னங்கிறத. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.